Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் டயத்தில் சாப்பிட்ற மாதிரி காரப்பொரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூஜைக்கு வாங்கின பொரி மீதமாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் காலியாகாமல் இருக்கிற பொரி கூட டக்குன்னு காலியாயிரும். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு அகலமான கடாய் சூடு பண்ணிக்கலாம். அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த பொரிக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் கப் அளவுக்கு சட்னி கடலை சேர்த்துக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம்தான். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். கடலை வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 5-6 பூண்டை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த காரப்பொரிக்கு இந்த பூண்டு ஃப்ளேவர் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டு வந்து நல்லா கிறிஸ்பியாக வர வரைய வறுத்து விட்டுக்கலாம். இது கூடவே காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 மிளகாய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்தளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வதங்கி வரும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பொரியில் வந்து உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்க்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிரும். அதுக்கப்புறமா பொரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போது நான் 2 பவுல் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இதை வந்து சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து ஆன்லேயே இருக்கட்டும், ஆஃப் பண்ண தேவையில்லை. சிம்மில் மட்டும் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடியில் வந்து இன்னும் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா அடியிலேருந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக அந்த மசாலா வந்து பொரியில் வந்து ஒட்டி பிடிக்கும். அடியிலேருந்து இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ வந்து மிக்ஸ் ஆகாமல் இருக்கிற பொரி கூட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அவ்வளோதான், சூப்பரான காரப்பொரி வந்து ரெடி ஆயிருச்சு. நம்ம சேனலில் ஏற்கனவே பொரியை வச்சு நிறைய ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த காரப்பொரி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.